அனைவருக்கும் வணக்கம். நேற்றைய தினம் திருகோணமலையில் கடற்கரை வீதியில் ஒரு புத்தர் சிலை வைத்திருக்கின்றார்கள். இந்த புத்தர் சிலையை வைத்தவர்கள் யார் என்று பார்க்கின்ற போது பேர்ணவாத பௌத்த பிக்குகளால் தான் இந்த புத்தர் சிலை வைக்கப்பட்டிருக்கின்றது. எனவே நிறைய புத்தர்கள் வந்து அந்த புத்தர் சிலையை வைப்பதற்கான வேலைகளை மேற்கொண்டிருக்கின்றார்கள். எனவே அங்கே ஒரு சிலர் அந்த புத்தர் சிலைக்கான அடிக்கல்களை நட்டு கொண்டிருக்கின்றார்கள். சிலர் அதற்கான மண்டபங்களை அமைத்துக் கொண்டிருக்கின்றார்கள். பூசை மற்றும் பிரித்தோதுதல் போன்ற அந்த வேலைகளை கூட செய்து கொண்டிருந்தார்கள். இது அந்த கடற்கரை வீதி மக்களுக்கு ஏதோ ஒரு வகையில் இந்த செய்தி கிடைத்திருக்கின்றது. எனவே இந்த மக்கள் ஒன்று இணைந்திருக்கின்றார்கள். அவர்கள் உரிய அதிகாரிகளுக்கு அறிவித்திருக்கின்றார்கள், பாராளுமன்ற உறுப்பினர்களுக்கு அறிவித்திருக்கின்றார்கள். பாராளுமன்ற உறுப்பினர்கள் கொழும்பில் உள்ள குறிப்பாக பொதுமக்கள் பாதுகாப்பு அமைச்சருக்கு அறிவித்திருக்கின்றார்கள். இதன்போது அங்கு உடனடியாக அங்கு சமூகம் அளித்திருந்த திருகோணமலை பொலிசார் அங்கு அந்த பௌத்த பிக்குகளுடன் முரண்பட்டதையும் காணக்கூடியதாக இருந்தது. மிகவும் அடிபட்டு முரண்பட்டு அந்த புத்த சிலையை அந்த பொலிசார் மிகுந்த கஷ்டப்பட்டு எடுத்து சென்றிருக்கின்றார்கள். கிட்டத்தட்ட போராடித்தான் அந்த புத்தர் சிலையை எடுத்து சென்றிருக்கின்றார்கள். எனவே மேல்மட்டத்திலிருந்து கிடைத்த ஓடர்களுக்கு அமைய கிடைத்த கட்டளைகளுக்கு அமைய இந்த பொலிசார் அந்த வேலையை செய்திருக்கின்றார்கள். எனவே 76 வருடங்களுக்கு பிறகு எமக்கு ஒரு வித்தியாசமான ஜனாதிபதி கிடைத்திருக்கின்றார். 76 வருடங்களாக காலத்துக்கு காலம் ஆட்சி பீடங்கள் ஏறிய ஜனாதிபதிகள் குப்பைகளாகத்தான் செயற்பட்டார்கள். இங்குள்ள பிரச்சனைகளை அவர்கள் ஊதி பெருப்பித்தவர்களாகவும் இனவாத சிந்தனைகளுடனும், அதாவது சண்டைகள் சச்சரவுகளில் தான் தமது ஆட்சி காலத்தை நிலைநிறுத்தியிருக்கின்றார்கள். சிங்கள பௌத்த மேலாதிக்கத்தை வைத்துக்கொண்டுதான் அவர்கள் ஆட்சி செய்திருக்கின்றார்கள். காலத்துக்கு காலம் குண்டர்களை ஏவுவது மற்றும் போதை வஸ்து கடத்துவது, பாதாள உலக குழுக்களை இயக்குவது மற்றும் இனப்பிரச்சனைகள் தீர்க்கப்படாமை மற்றும் அந்த இனம் மக்கள் தமிழ் மக்களுக்கு எதிரான பல்வேறு விதமான ஒடுக்குமுறைகளை கட்டவிழ்த்து விடுவதில் சிந்தனைகளாகத்தான் இருந்திருக்கிறார்கள். காலத்துக்கு காலம் வந்த ஜனாதிபதிகள், அதாவது 76 வருடங்களாக காலத்துக்கு காலம் வந்த ஜனாதிபதிகள், அமைச்சர்கள், பிரதமர்கள் மற்றும் அனைத்து வித அரசியல்வாதிகளும் அனைத்து செயற்பாடுகளும் குப்பைகளாகத்தான் காணப்பட்டன. எனவே இந்த 76 வருடங்களுக்கு பிறகு கடந்த வருடம் இலங்கையினுடைய ஜனாதிபதியாக ஏவிபி கட்சியை சேர்ந்த என்பிபி கட்சி, அதாவது தேசிய மக்கள் கட்சியை சேர்ந்த அனுரா குமார திசாநாயக்கா ஆட்சி பீடம் ஏறி இருக்கின்றார். அதாவது ஜனாதிபதியாக வந்திருக்கின்றார். உண்மையிலே அவர் வந்தபோது அனைத்து மக்களும் அவரை தூக்கி வைத்து கொண்டாடி இருக்கின்றார்கள். யாழ்ப்பாணத்தில் அவருக்கு பெரும்பான்மையான வாக்குகளை கூட போட்டிருக்கின்றார்கள். வடக்கு கிழக்கு மக்கள் கணிசமான அளவு வாக்குகளை போட்டிருக்கின்றார்கள். அதிகூடிய பெரும்பான்மை வாக்குகளுடன் ஜனாதிபதியாக வந்திருக்கின்றார். எனவே அவர் நாட்டுக்கு நல்லது செய்வார் என்றுதான் தமிழ் மக்கள் எண்ணியிருந்தார்கள். சிறுபான்மை இனத்திற்கு நீதியாகவும் நேர்மையாகவும் ஒரு செயற்படக்கூடிய ஒரு தலைவராகத்தான் இந்த ஜனாதிபதி பார்க்கப்பட்டிருக்கின்றார். எனவே அதையும் அவர் சிறப்பாகத்தான் செய்தார். குறிப்பாக போதை வஸ்துக்கு எதிராக அவர் கடினமாக போராடி கொண்டிருக்கின்றார். இதே போல பாதாள உலக குழுக்களுக்கு எதிராக கடினமாக போராடி கொண்டிருக்கின்றார்கள். இதன் போது அவர் இனவாத சிந்தனைகள் இந்த நாட்டில் இல்லை என்று சொல்லியும் மதவாதத்துக்கு இடமளிக்க மாட்டேன் என்று சொல்லியும் இவர் பல்வேறு இடங்களில் தன்னுடைய கருத்துக்களை ஜனாதிபதி கூறியிருக்கின்றார். எனவே இது அனைத்து சிறுபான்மை இன மக்களாலும் தமிழர், முஸ்லீம்கள் போன்ற இனங்களால் பெரிதும் வரவேற்கப்பட்ட ஒரு ஜனாதிபதியாக காணப்பட்டார். எனவே இவருடைய இந்த நடவடிக்கை அனைத்து மக்களாலும் பாராட்டப்பட்டது. அதாவது உடனடியாக அந்த புத்தர் சிலையை அகற்றி அந்த இனவாத பிரச்சனைகளை நீக்கி இருக்கின்றார். எனவே இவர் இனவாதத்துக்கு இவர் கூறிய கருத்துக்கள் சரியானவை என்று சொல்லியும், எனவே அவர் சொன்னதை செய்தவர் என்று சொல்லியும் அனுரா குமார திசாநாயக்காவுக்கு நேற்று இரவு, அதாவது நேற்று இரவிலிருந்து இன்று அதிகாலை வரை அவருக்கு ஒரு கணிசமான ஒரு மிக முக்கியமான புகழாரத்தை சூட்டி கொண்டிருந்த சூழலில் தான் இன்று காலை 8 மணிக்கு மீண்டும் அந்த புத்தர் சிலை எந்த பொலிசாரால் போராடி மீட்டு அந்த புத்தர் சிலை அகற்றப்பட்டதோ அதே போலீஸ்காரர்களை கொண்டு அந்த புத்தர் சிலை மீண்டும் அதே இடத்துல மிகுந்த கோலாகலத்துடன் மீண்டும் அந்த புத்தர் சிலை கொண்டு வந்து நிறுவப்பட்டிருக்கின்றது. தற்போது பூசைகள் மற்றும் பிரித்தோதல் போன்ற பல்வேறு சம்பவங்கள் நடைபெற்றுக் கொண்டிருக்கின்றது. எனவே இதன் பின்னணியில் நாங்கள் நிறைய பிரச்சனைகளை நாங்கள் எதிர்கொள்ளக்கூடிய சந்தர்ப்பம் இருக்கின்றது. இனிவரும் காலங்களில் எங்கு புத்தர் சிலைகள் உருவாகினாலும் தமிழர்கள் கைகட்டி வாய்ப்பொத்தி மௌனிகளாக இருக்க வேண்டிய ஒரு சந்தர்ப்பம்தான் வந்திருக்கின்றது என்பது உண்மையில் காலத்தின் தேவையாக இருக்கின்றது. எனவே இந்த அனுரா குமார திசாநாயக்கா ஏன் இவ்வாறு நடவடிக்கை எடுத்தார், ஏன் இவ்வாறு இதற்கு அனுமதித்தார் என்று நாங்கள் பார்க்கின்ற போது நிறைய பின்புலங்கள், நிறைய பின்னணிகள் அவரை சுற்றி பின்னி பிணைக்கப்பட்டிருக்கிறது, கண்கூடாக பார்க்கக்கூடியதாக இருக்கின்றது. இலங்கையினுடைய எந்த ஜனாதிபதி வந்தாலும் அவர் புத்த மதத்துக்கு முக்கியத்துவம் கொடுத்து அதற்கு பிறகுதான் ஏனைய மதங்களுக்கு முக்கியத்துவம் கொடுக்கப்பட வேண்டும் என்று சொல்லி அவர்களுடைய அந்த இலங்கையினுடைய சாசனத்திலேயே, அந்த இலங்கையினுடைய அரசியலமைப்பு சாசனத்திலேயே தெளிவாக கூறப்பட்டிருக்கின்றது. எனவே இதை விதிவிலக்காக எந்த ஜனாதிபதியும் செய்ய முடியாது என்பது ஒரு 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 எழுதப்பட்ட ஒரு விதியாக இருக்கின்றது. இதன் பின்னணியில் அனுரா குமார திசாநாயக்கா சட்டவிரோதமாக அமைக்கப்பட்ட இந்த சிலையைத்தான் அகற்றியிருக்கின்றார். எனினும் அவருக்கு எதிரான பல்வேறு பிரச்சனைகள் முளைக்கக்கூடும். அதாவது இலங்கையினுடைய பௌத்தவாத சிந்தனை, பௌத்தவாத மேலாதிக்கத்தை எதிர்த்து கொண்டு எந்த ஜனாதிபதியும் ஆட்சியிலே அவர் நீடித்திருக்க முடியாது.
இது அனைத்து விடயங்களிலும் கண்கூடாக காக்கக்கூடியதாக இருக்கின்றது. அவ்வாறு இருந்தாலும் எந்த ஒரு ஜனாதிபதியையும் எந்த ஒரு ஆட்சி பீடத்தையும் பௌத்த மேலாதிக்கத்தை பயன்படுத்தி எதிரணியினர் அந்த மிகப்பெரிய போராட்டங்களையோ அல்லது பேரணிகளையோ ஆரம்பித்து அந்த ஜனாதிபதியை கவிழ்க்கிறதுக்கு ஆட்சி கவிழ்க்கக்கூடிய சந்தர்ப்பங்கள் இருக்கின்றது. எனவே இவற்றையெல்லாம் முறியடித்து ஒரு ஜனாதிபதியால் இலங்கையினுடைய ஆட்சி பீடத்தில் ஏறுவது மிகுந்த கடினமான, மிகவும் மிக மிக கடினமான ஒரு காரியமாகத்தான் பார்க்கப்படுகின்றது. ஆனபோதும் ஜனாதிபதி சில முடிவுகளை எடுத்திருந்தார் என்பதுதான் கண்கூடாக காணப்படுகின்றது. பிறகு அவருக்கு அறிவுரை யாரோ கூறியிருக்கின்றார்கள். அதாவது என்ன பிரச்சனைகள் மிக மிக மோசமான நிலையை அடையப் போகின்றது, ஒரு கட்டத்தில் எமது ஆட்சி கவிழ்க்கப்படக்கூடிய சூழ்நிலை கூட இருக்கிறது என்று சொல்லி அவருக்கு அறிவுரை கூறுகின்றவர்கள் யாரோ கூறியதன் பின்னணியில் தான் இந்த எடுக்கப்பட்ட அகற்றப்பட்ட சிலை மீண்டும் அதே இடத்துல போலீசாரை கொண்டு வந்து அவர்கள் நிறுவியிருக்கின்றார்கள். இதே நேரத்தில் போலீசார் மீது தாக்குதலை கூட பௌத்த பிக்குகள் மேற்கொண்டிருக்கின்றார்கள். ஆனால் ஒரு தமிழ் மகன் இவ்வாறு அல்லது தமிழ் இந்து சமய குருமார்களோ ஒரு போலீசாரை தாக்கியிருந்தால் அவருக்கு பல ஆண்டுகள் சிறை விதிக்கப்பட்டிருக்கும். எனவே இந்த விஷயத்தை அர்ச்சுனா ராமநாதன் அவர்கள் சுட்டி காட்டுகின்றார். அர்ச்சுனா ராமநாதன் அவர்கள் ஒரு கட்டத்தில் சொல்கின்றார், தான் போலீசாரை முட்டாள்கள் என்று சொன்னதுக்கு தனக்கு எதிராக வழக்கு தாக்கல் போட்டிருக்கின்றார்கள். ஆனால் இந்த போலீஸ்காரர்களுடைய மனத்தை பொத்தி கன்னத்தில் கையாலே அடித்த பௌத்த பிக்குக்கு எவ்வாறான தண்டனை வழங்க வேண்டும்? ஆனால் அவர்கள் எப்பொழுதும் தண்டனையிலிருந்து தப்பிக்கொள்வார்கள். எனவே தமிழருக்கு ஒரு நீதி, முஸ்லீம்களுக்கு ஒரு நீதி, சிங்களவருக்கு ஒரு நீதி என்று சொல்லி இந்த அரசாங்கம் இவ்வாறு இந்த சிங்கள மேலாதிக்க பௌத்த வாதத்தில் இவ்வாறான செயற்பாடுகள் காணப்படுகிறது என்று சொல்லியும் இதை எவராலும் மாற்ற முடியாது என்று சொல்லி அர்ச்சுனா ராமநாதன் அவர்கள் மிகுந்த கவலையோடு ஒரு காணொலியை வெளியிட்டிருக்கின்றார். எனவே இந்த சம்பவங்களுக்கு யாவுக்கும் பின்னணியாக சில சம்பவங்கள் நிகழ்ந்ததை நாங்கள் பார்க்கக்கூடியதாக இருக்கிறது. இன்றைய தினம் பாராளுமன்றத்தில் மிகவும் சூடான வாதங்கள் இடம்பெற்றிருக்கின்றது. பாராளுமன்றம் அதிர்ந்திருக்கின்றது. எனவே தமிழர் சார்பாக பேசப்பட்டவர்கள் ஒரு சிலர் பேசியிருக்கின்றார்கள். ஒரு சில பாராளுமன்ற எம்பிமார்கள் தங்களுடைய கருத்துக்களையும் எதிர்கருத்துக்களையும் கூறியிருக்கின்றார்கள். குறிப்பாக சாணக்கியன், அதாவது கிழக்கு மாகாணத்தில் மட்டக்களப்பு மாகாணத்தை சேர்ந்த சாணக்கியன் எம்பி அவர்கள் காரசாரமாக சில விவாதங்களை செய்திருக்கின்றார், சில கருத்துக்களை முன்வைத்திருக்கின்றார். அவர் வைத்த கருத்துக்களை நாங்கள் பார்க்கின்ற போது சட்டத்துக்கு முரணாக அரசாங்கத்தின் அனுமதி எந்த அனுமதியுமின்றி சட்டத்துக்கு முரணாக திருகோணமலை கடற்கரையில் இந்த சிலை வைக்கப்பட்டிருக்கின்றது. எனவே நாங்கள் கோட்டா மஹிந்த அனுரா இனவாதத்தை தான் தூவுகிறார்கள் என்று பார்த்துகின்ற போது தற்போது இந்த அரசாங்கமும் இனவாதத்துக்கு சப்போர்ட்டாக இருக்கிறது என்று சொல்லி அவர் ஒரு கருத்தை கூறியிருக்கின்றார். எனவே தாங்கள் நேற்றிரவு 10 மணிக்கு அகற்றப்பட்ட சிலை இது அகற்றப்பட்டதுடன் தாங்கள் மிகுந்த மகிழ்ச்சியோடு இருந்ததாகவும் பொதுமக்கள் பாதுகாப்பு அமைச்சருக்கு நன்றி தெரிவித்ததாகவும், ஆனால் இன்று மீண்டும் காலை 8 மணிக்கு இந்த சிலையை அகற்றிய போலீசாரே அந்த சிலைகளை கொண்டு வந்து வைத்திருக்கின்ற போது தாம் இந்த அரசாங்கத்தின் மீது நம்பிக்கை இழந்துள்ளதாக கூறுகின்றார். அதே வேளையில் கிழக்கு மாகாணத்திலிருந்து அரசாங்கத்தின் பாராளுமன்ற உறுப்பினராக இருக்கின்றவர்களுக்கு அனைத்து ஆடைகளையும் களைந்துவிட்டு தங்களுடைய கட்சியுடன் வந்து இணையுமாறு சாணக்கியன் அவர்கள் ஒரு அழைப்பை விடுத்திருக்கின்றார். எனவே இதைவிட யாழ்ப்பாண மாவட்டத்தில் என்பிபி அரசாங்கத்தில் போட்டியிட்டு என்பிபி அரசாங்கத்துடன் இணைந்திருக்கின்ற தமிழ் அரசியல் கட்சிகளினுடைய பெயரை கூப்பிட்டு அவர்களை கூட உங்களுடைய நெஞ்சிலே கையை வைத்துக்கொண்டு நீங்கள் நேர்மையாக இந்த விடயத்தை பார்க்கிறீர்களா என்று சொல்லி ஒரு கேள்வியை அவர் கேட்டிருக்கின்றார். எனவே சட்டத்துக்கு முரணாக எந்தவித அனுமதியுமின்றி இவ்வாறான அந்த சிலைகள் வைத்ததற்கு என்ன நீதி என்று சொல்லி அவர் பாராளுமன்றத்தில் கேள்வி எழுப்பியிருக்கின்றார். மேலும் இது சம்பந்தமாக ஏன் அந்த சிலை நேற்று இரவோடு இரவாக அகற்றப்பட்டது என்று சொல்லி கேட்கின்ற போது பொதுமக்கள் பாதுகாப்பு அமைச்சர் பாராளுமன்றத்தில் ஒரு கருத்தை கூறியிருக்கின்றார். எனவே அவர் கூறிய கருத்து முழு பூசணிக்காயை சோற்றில் போட்டு மூடியதை போன்றுதான் அவர் கூறியிருக்கின்றார். எனவே சிலையினுடைய பாதுகாப்பு கருதித்தான் போலீசார் அந்த சிலைகளை அகற்றியிருக்கின்றார்கள் என்று சொல்லியிருக்கின்றார். ஆனால் சிலை அகற்றிய முறையை பார்க்கின்ற போது போலீசார் மிகுந்த கஷ்டப்பட்டு அந்த புத்த பிக்குகளிடம் இருந்து அந்த சிலையை பறித்து எடுத்துக்கொண்டு அவர்கள் போனதை காணக்கூடியதாக இருக்கிறது. ஆனால் இன்றைய நிலைமை சற்று மாறுகின்ற போதுதான் அவர்கள் மீண்டும் அந்த புத்த பிக்குகளுடைய அந்த சிலையை மீண்டும் அதே இடத்துல கொண்டு சென்று நிறுவியிருக்கின்றார்கள். எனவே இந்த கருத்து அவர் கூறுகின்ற போது புத்தருடைய சிலைக்கு ஏதாவது சேதங்கள் விளைவிக்கப்படலாமா என்ற அந்த காரணத்தினால்தான் அந்த புத்த சிலை அகற்றப்பட்டதாக கூறுகின்றார். ஆனால் எமது தமிழருடைய வரலாற்றில், இலங்கையினுடைய வரலாற்றில் சிறுபான்மை இனத்தை சேர்ந்த தமிழர்களோ முஸ்லீம்களோ இலங்கையினுடைய எந்த ஒரு சமயத்தினுடைய கலாச்சாரத்தினுடைய சமய சின்னங்களை உடைத்ததாக காணப்படவில்லை. ஆனால் பெரும்பான்மை இனத்தவர்கள் தான் காலத்துக்கு காலம் சிறுபான்மை இனத்தினுடைய அந்த தெய்வ சிலைகள், சின்னங்கள், அவ்வாறான அந்த விக்கிரகங்கள் போன்றவற்றை உடைத்த வரலாறு தான் காணப்படுகின்றது. எனவே தமிழினம் இவ்வாறான ஒரு சிலையை உடைத்து அந்த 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 ஒரு மதத்தின் பெயரால மதத்துக்குரிய அந்த சிலையை உடைக்கும் அளவுக்கு கேவலமான இனம் அல்ல என்று சொல்லி சாணக்கியன் அவர்கள் பாராளுமன்றத்தில் பொதுமக்கள் பாதுகாப்பு அமைச்சருக்கு ஒரு பதிலடியை கொடுத்திருக்கின்றார். இந்த இடத்துல நாங்கள் பார்க்கின்ற போது இலங்கையினுடைய பௌத்த மேலாதிக்கத்தினுடைய அந்த சிந்தனைகள் வழியாக பௌத்த மேலாதிக்கத்தினுடைய அந்த அவர்களுடைய அந்த கட்டளைகளையோ அல்லது அவர்களுடைய சிந்தனைகளையோ அல்லது அவர்களுடைய எந்த ஒரு செயற்பாட்டை மீறி இலங்கையில் உள்ள எந்த ஒரு ஜனாதிபதியும் தற்துணிவு அதிகாரத்தை பயன்படுத்த முடியாது என்பதுதான் கண்கூடாக பார்க்கக்கூடியதாக இருக்கின்றது. அகற்றச் சொன்ன சிலையே மீண்டும் அதே இடத்தில் வைக்க பண்ணியிருக்கின்றார்கள் என்று சொன்னால் பௌத்த சிங்கள மேலாதிக்கத்தினுடைய அந்த அதனுடைய பலத்தை நாங்கள் மீண்டும் ஒரு முறை அவர்கள் நிரூபித்திருக்கின்றார்கள். எனவே இலங்கையினுடைய ஜனாதிபதியாக இருக்கின்ற அனுரா குமார திசாநாயக்காவால் எந்த ஒரு எல்லைக்கும் போக முடியுமே தவிர இந்த பௌத்த சிங்கள மேலாதிக்கத்துக்கு எதிராக, அவர்களுடைய செயற்பாடுகளுக்கு எதிராக அல்லது அவர்களுடைய நடத்தைகளுக்கு எதிராக எந்த ஒரு செயலையும் எந்த ஒரு காரியத்தையும் அவர் ஆற்ற முடியாது என்பது மீண்டும் ஒரு முறை நிரூபிக்கப்பட்டிருக்கின்றது. ஜனாதிபதி ஒரு சூழ்நிலை கைதியாகத்தான் தற்போது இருக்கின்றார். இவர்களுடைய அந்த சிந்தனைகள், இவர்களுடைய அந்த செயற்பாடுகள், இவர்களுடைய அந்த கோட்பாடுகள், இவர்கள் நினைத்த ஒரு விடயத்தை செய்வதற்கு எந்த ஒரு ஜனாதிபதியும் அனுமதி அளித்துத்தான் ஆக வேண்டும் என்கின்ற அந்த எழுதப்பட்ட விதி இலங்கையினுடைய அரசியல் சாசனத்தில் இடம்பெற்றிருப்பதால் அனைத்து சிறுபான்மை இன மக்களும் இந்த நிலையில தான் இருக்க வேண்டும். இதே நேரத்தில் பாராளுமன்றத்தில் எதிர்க்கட்சி தலைவராகிய சஜித் பிரேமதாசா மிகுந்த பரபரப்பான கருத்துக்களை கூறியிருக்கின்றார். அவர் மிகுந்த அதிரடியான கருத்துக்களை கூறியிருக்கின்றார். அவர் ஒரு எதிர்க்கட்சி தலைவராக இருந்த போதும் பொறுப்புணர்வை மீறி மிகுந்த சத்தத்தையும் மிகுந்த கோபாவசத்தையும் வெளிப்படுத்தியிருக்கின்றார். அதாவது அனுரா அரசாங்கம் இந்த சிலையை அகற்றிய விடயம் சம்பந்தமாக காரசாரமாக அவர் பேசியிருக்கின்றார். எனவே இலங்கையினுடைய அரசியல் சாசனத்தை மீறுகின்ற செயற்பாடு என்று சொல்லியும் பௌத்த சிங்கள பௌத்த மதத்துக்கு முன்னுரிமை அளிக்கப்பட வேண்டும் என்கின்ற அந்த கோட்பாடுகளை இந்த அரசாங்கம் மீறி இருக்கிறது என்று சொல்லி அவர் மிகுந்த கோபாவசத்தோட பல்வேறு கருத்துக்களை கூறியிருக்கின்றார். எனவே இந்த இடத்துல இந்த சஜித் பிரேமதாசா இலங்கையினுடைய ஜனாதிபதியாக வருவாராக இருந்தால் இலங்கையினுடைய அனைத்து இடங்களிலும் தமிழர்களுடைய மூலை முடுக்கெங்கும் புத்தர் சிலைகளைத்தான் வைத்திருப்பார்கள். இந்த இடத்துல நாங்கள் ஒன்றை கூறுகின்றோம். இந்த அனுரா குமார திசாநாயக்கா இவற்றுக்கு நடவடிக்கை எடுக்காதன் காரணமாக வேறு ஒரு ஜனாதிபதி வந்திருந்தால், அதாவது நாமல் ராஜபக்சவோ அல்லது சஜித் பிரேமதாசாவோ அல்லது வேறு ஒரு ஜனாதிபதியாக வந்திருந்தால் கூட அவர்கள் உண்மையில் இதைவிட மோசமாகத்தான் சிலைகளை நிறுவுவார்கள் என்பது திண்ணமான ஒரு விஷயமாக காணப்படுகின்றது. இந்த இடத்துல அர்ச்சுனா ராமநாதன் அவர்கள் தன்னுடைய கருத்தை கூறுகின்ற ஒரு முக்கியமான பாயிண்டை வந்திருக்கின்றார். எனவே சிலைகள் வைக்கின்ற போது அதற்கு வைப்பதற்கு அந்த ஆரம்பித்த காலப்பகுதியிலேயே அந்த சிலைகளை அகற்றுவதற்கு நடவடிக்கை எடுக்க வேண்டும். எனவே இந்த விடயத்தில் நாங்கள் எவ்வாறான நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்று சொல்லி அர்ச்சுனா ராமநாதன் மீது பல கேள்விக்கணைகள் முன்வைக்கப்பட்டிருக்கின்றது. கொமெண்ட்ஸில் பலர் அர்ச்சுனா ராமநாதன் மீது உடனடியாக இந்த திருகோணமலையில் வைக்கப்பட்ட இந்த சிலைக்கு எதிராக நடவடிக்கை எடுக்குமாறும் பாராளுமன்றத்தில் கருத்து கூறுமாறும் அனைத்து மக்களும் என்னை ஏவி இருக்கின்றார்கள், என்னை பணித்திருக்கின்றார்கள். இந்த இடத்துல நான் சிங்கள மக்களுக்காக கதைப்பதா, முஸ்லீம் மக்களுக்காக கதைப்பதா, தமிழ் மக்களுக்காக கதைப்பதா? என்னைக்கு வாக்கு போட்டு யாழ்ப்பாணத்து மக்கள் என்னை பாராளுமன்றத்துக்கு அனுப்பியிருக்கின்றார்கள். தற்போது முஸ்லீம்கள் கூட என் மீது பாசமாக இருக்கின்றார்கள், என்னுடைய அரசியல் கருத்துக்களால் கவரப்பட்டிருக்கின்றார்கள். சிங்கள மக்கள் கூட என்னுடைய கருத்துக்களால் கவரப்பட்டிருக்கின்றார்கள். சிங்களவர்கள் எல்லாரும் கெட்டவர்கள் அல்ல. எனவே ஒரு சில பௌத்த பிக்குகள் செய்கின்ற இந்த விடயத்தை வைத்துக்கொண்டு நாங்கள் சிங்களவர்களை மோசமாக கூறுவது அது ஒரு நியாயமான தர்மமான கருத்தல்ல என்று சொல்லி கூறுகின்றார். இதே வேளையில் தான் இந்த சிலை வைத்ததுக்கு எதிராக கருத்து கூறுவதால் பௌத்த மக்களினுடைய எதிர்ப்பை சம்பாதிப்பேன் என்று சொல்லியும், அதே நேரத்தில் இந்த சிலை வைத்தது பிழையல்ல என்று சொல்லி தான் வாதிடுவதாக இருந்தால் சிறுபான்மை இனமான தமிழ் மக்களுக்கு எதிராகவும் தமிழ் மக்களும் முஸ்லீம் மக்களும் என் மீது கோவிப்பார்கள் என்று சொல்லியும் கூறியிருக்கின்றார்கள். ஆனால் அனுரா இரண்டு கேமை வெற்றி அடைந்திருக்கின்றார். ஒரு பக்கத்தில் தமிழ் மக்களினுடைய நம்பிக்கையை பெற்றிருக்கின்றார், இன்னொரு பக்கத்தில் சிங்களவர்களுடைய நம்பிக்கையை பெற்றிருக்கின்றார். முதல் நாள் அந்த சிலையை அகற்றும்படி போலீசாருக்கு கூறியதன் பின்னணியில் தமிழ் மக்களினுடைய வாக்குகளை அவர் பெறுவதற்கான சான்சுகள் சந்தர்ப்பங்கள் இருக்கின்றது என்று சொல்லியும், இதே நேரத்தில் மறுநாள் அவர் மீண்டும் அந்த சிலையை போலீசாரால் கொண்டு சென்று அதே இடத்துல நிறுவுவதற்கு அனுமதி வழங்கப்பட்டதனூடாக சிங்கள மக்களினுடைய பெரும்பான்மை வாக்குகளை பெறுவார் என்று சொல்லியும், அவரது கேம் இரண்டு பக்க கேம் என்று சொல்லி அர்ச்சுனா ராமநாதன் அவர்கள் கூறுகின்றார். எனவே இந்த இடத்துல தாங்கள் எவ்வாறான கருத்துக்களை கூறலாம் என்று சொல்லி இது சம்பந்தமான வழக்கு நீதிமன்றத்தில் நடைபெற்றுக் கொண்டிருக்கின்ற போதே இந்த வேலைகளை இவர்கள் செய்து கொண்டிருக்கின்றார்கள். எனவே இந்த விடயத்தில் எவ்வாறான கருத்துக்களை கூறலாம் என்று சொல்லி அர்ச்சுனா ராமநாதன் அவர்கள் மிகுந்த கவலையை வெளிப்படுத்தியிருக்கின்றார். தமிழர்களுக்கு இனி எதுவுமே செய்ய முடியாது, எனவே இந்த சிலை நிறுவியது நிறுவியதுதான் என்று சொல்லி அர்ச்சுனா ராமநாதன் அவர்கள் ஒரு கருத்தை கூறியிருக்கின்றார். இலங்கையினுடைய பௌத்த சிங்கள மேலாதிக்கத்தின் கீழே இருக்கின்ற எந்த ஜனாதிபதிகளும் பௌத்த சிங்கள மேலாதிக்கத்துக்கு எதிராக ஆட்சியை அமைக்க முடியாது. ஏன் என்று சொன்னால், ஒரு கட்டத்தில் பௌத்தரே வந்து ஜனாதிபதியாக இருந்தால் கூட அவரால் கூட ஒன்றும் செய்ய முடியாது என்கின்ற ஒரு நிலைமை தான் இலங்கையினுடைய அரசியலில் கடந்த 76 வருடங்களாக தொடர்ந்து கொண்டே இருக்கின்றது. எனவே 76 வருடங்களுக்கு பிறகு புதிதாக வந்த ஜனாதிபதி ஏதாவது மாற்றத்தை கொண்டு வருவாரா என்று சொல்லி சிறுபான்மையினர் எதிர்பார்த்து கொண்டிருந்தார்கள். எனவே அவர்களுடைய எதிர்பார்ப்புக்கு கூட ஒரு வேட்டு வைக்கப்பட்டதாகத்தான் இந்த செயற்பாடு காணப்படுகின்றது. எனவே ஜனாதிபதி அவர்கள் முதல் நாள் அவர் ஜனாதிபதி அவர்களுடைய பணிப்புரையின் பேரில் முதல் நாள் அந்த சிலை அகற்றப்பட்டதும், மீண்டும் ஜனாதிபதியினுடைய பணிப்புரையின் பேரில் அந்த சிலை மீண்டும் வைக்கப்பட்டதும் ஜனாதிபதியால் எதுவுமே செய்ய முடியாத ஒரு சூழ்நிலை இருப்பதாகத்தான் அனைத்து ஆய்வாளர்களாலும் கருத்து கூறக்கூடியதாக இருக்கின்றது. இதை வைத்து நாங்கள் பார்க்கின்ற போது எதிர்வருகின்ற 21ஆம் தேதி நுகேகொட என்கின்ற இடத்துல மிகப்பெரிய ஒரு போராட்டத்தையும் பேரணியையும் எதிர்க்கட்சிகள் தொடங்கி இருக்கின்றது. இதற்கான ஒரு முன்னாயத்த வேலையாகத்தான் திருகோணமலையில் உள்ள அந்த சிலை வைப்பு நாடகம் என்று சொல்லி கருதுகின்றவர்களும் இருக்கின்றார்கள். எனவே இந்த இது ஒரு பரீட்சை. இந்த பரீட்சையை வைத்து இலங்கை ஜனாதிபதியினுடைய அந்த எதிர்ப்பை வெளிப்படுத்தி இலங்கையினுடைய ஜனாதிபதி எவ்வாறான நடவடிக்கைகளை எடுக்கப் போகின்றார், அந்த நடவடிக்கைகள் வைத்துக்கொண்டு பௌத்த சிங்கள மேலாதிக்கத்தை தூண்டிவிட்டு மிகப்பெரிய பேரணியாக அல்லது போராட்டத்தை மேற்கொள்வதற்காகத்தான் இந்த நாடகம் என்று சொல்லியும் சிலர் வாதிடுகின்றார்கள். நாமலை பற்றி உங்களுக்கு தெரியாது. நாமல் நினைத்தால் எதையும் செய்யக்கூடிய அந்த பௌத்த சிங்கள மேலாதிக்கத்தை தூண்டிவிட்டு அவருடைய இந்த செயற்பாடாகத்தான் இந்த திருகோணமலை கடற்கரை வீதியில் இந்த சிலை வைப்பு வேலை பௌத்த சிங்கள மேலாதிக்கத்தை தூண்டிவிட்டிருக்கின்றாரா என்று சொல்லி சிந்திக்கக்கூடிய சூழ்நிலையும் வந்திருக்கின்றது. எனவே இனி வருகின்ற காலத்தில் ஜனாதிபதி அவர்களால் இலங்கையினுடைய தமிழர்கள் பகுதியில் என்றாலும் சரி, முஸ்லீம்கள் பகுதிகளில் என்றாலும் சரி, எங்கு என்றாலும் பௌத்த சிங்கள மேலாதிக்கத்தினால உருவாக்கப்படுகின்ற இவ்வாறான சிலைவைப்புகள் முதற்கொண்டு எந்த நடவடிக்கை ஆக அமைந்தாலும் அதனை எந்த ஒரு ஜனாதிபதியாலும் முடியாமல் தான் போகும் என்பது சர்வ நிச்சயமாக ஒரு விடயமாக காணப்படுகின்றது. அனுரா குமார திசாநாயக்காவாலேயே முடியாது போன ஒரு விடயம் எந்த ஒரு ஜனாதிபதி வந்தாலும் அவராலே எக்காலத்திலும் முடியாது என்பதுதான் கண்கூடான உண்மையாக காணப்படுகின்றது. இது போன்ற காணொலிகளை பார்ப்பதற்கு எமது கணேசன் குரலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், காமெண்ட்ஸ் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். அருகில் இருக்கும் பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி நாங்கள் போடுகின்ற காணொலிகள் அனைத்தையும் உடனுக்குடன் பார்க்கக்கூடியவாறான நோட்டிஃபிகேஷனை ஏற்படுத்திக் கொள்ளுங்கள். மறக்காமல் லைக் பண்ணுங்கள். மீண்டும் இன்னொரு காணொலியில் வந்து உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெற்றுக் கொள்கின்றேன். நன்றி, வணக்கம்.